ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம், அதுக்கப்புறம் மக்கள் இயக்கம். மக்கள் இயக்கம் தான் இன்றைக்கு கட்சியாக மாறி இருக்கு. இவங்க சொல்றது போல ஏதோ 2 ஆண்டுல வந்து கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சரை நோக்கி போறோம், பதவியை நோக்கி போறோம் கிடையாது. 30 ஆண்டு கால பணி, 30 ஆண்டு காலமாக செயல்பட்டு இருக்கிறோம். அந்த 30 ஆண்டு காலோட பரிமாண வளர்ச்சி தான் இன்றைக்கு வந்து நம்ம இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கழகத்துக்கு வந்து இல்ல.
நீங்க
இன்றைக்கு ஈழத்தமிழர்களுக்காக அந்த நினைவேந்தல் நடத்தும் பொழுது அவர்களை மனமாற அந்த நினைவேந்தலை நம்ம நினைவுபடுத்தி பார்க்கிறோம். நம்முடைய வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கல்களையும் அந்த இடத்துல தெரிவிக்கிறது தான் நம்மளுடைய வேலை. அதை வந்து அரசியல் மயப்படுத்தக்கூடிய வேலை நம்மளுக்கு கிடையாது. அதை வைத்து ஒரு அரசியல் செய்யக்கூடிய வேலை நம்ம கட்சியில என்றைக்குமே கிடையாது.
இந்த டிவிகேங்கிறது விஜய் அவர்களை மையப்படுத்தி மட்டும்தான் இருக்கு. இன்றைக்கு வரைக்கும் வேற யாரையும் மையப்படுத்தி கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த டிவிகேல இருந்து ஒரு போராட்டம் நடத்துனா அது விஜய் அவர்கள் கலந்துக்கிட்டா தான் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். இல்லைன்னா வேற எந்த இடத்துல அது வேல்யூ பொருளா மாற்றப்படுது?
இல்ல, இன்றைக்கு நீங்க மக்களை வந்து தலைவர் சந்திக்கல, மக்களை போய் பார்க்கல, களத்துக்கே வரல அப்படின்ற வந்து திட்டமிட்ட ஒரு நரேட்டிவ். இது தொடர்ந்து இணையதளங்கள்ல இந்த விஷயங்கள் பரப்பப்பட்டிருக்கு. நீங்க ஒரே ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு மக்களை சந்திக்காத, மக்களுடைய களத்துல போய் சேராத, மக்களுடைய இதயத்துல சேராத ஒரு தலைவரை மக்கள் இந்த அளவுக்கு வரவேற்பாங்களா? இன்றைக்கு வந்து எங்க தலைவர் சினிமாவில் அரசியல் பேசுறாரு பண்றாருன்றோம்ல, நீங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட தான் மாமன்னன் ஒரு மிகப்பெரிய படம் நடிச்சிட்டாரு, ஒரு காவியத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு பேசிக்கிறாங்க. அவர் பேசின அரசியல் கூட்டம் வந்திருக்கணுமா இல்லையா? ஏன் அவருக்கு இன்னைக்கு வரல?
நேற்று ஆதவ் அர்ஜுனா இன்னொரு விஷயங்களை பேசினார். அவர் என்னன்னா வடக்காடு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அண்ணன் தொல் திருமா அவர்கள் போராட்டம் நடத்துறாரு, காவல்துறை எதிர்த்து பேசுறாரு, ஆனால் மற்றபடி வேற எதுவுமே செய்ய மாட்டாரு, அவர் இன்னும் களத்துக்கு வர மாட்டேங்காருன்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தொல் திருமா அவர்களை பார்த்து சொல்றாரு. ஆனா விஜய் அவர்களை பார்த்து நீங்க ஏன் களத்துக்கு வரலன்னு சொன்னா அவர் வருவாருங்கிற வார்த்தையை சொல்றாரு. வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் டிவிகேவின் செய்தி தொடர்பாளர், மாநில செய்தி தொடர்பாளர் திரு ramesh அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். தவெகவோட அடுத்த அரசியல் ஒரு கூட்டம்ங்கிறது மே 19ஆம் தேதி மெழுகுவர்த்தி ஏற்றின ஒரு கூட்டம் நடத்தியிருந்தீங்க. அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு எல்லாருமே செயல்பட்டு இருக்கிறீங்க. அந்த கூட்டத்தை பற்றியும் அந்த கூட்டத்தோட தன்மைகளை பற்றியும் சொல்லுங்க.
இப்போன்ட்டு மட்டும் இல்லை, தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா 2008-9 காலகட்டத்தில் அந்த போர் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களே நம்முடைய தலைவர் வந்து ரசிகர் மன்றமாக இருக்கும்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ரசிகர்களையுமே ஒன்றாக கூப்பிட்டு அங்க இருக்கக்கூடிய தோழர்களை வர வச்சு இலங்கையில இது போல ஈழத்தமிழர்களுக்கு எதிரான ஒரு போர் நடந்துகிட்டு இருக்குது. அங்க ஈழத்தமிழர்கள் வந்து கொத்து கொத்தாக கொல்லப்படுறாங்க, ஒருவேளை உணவு இல்லாம கஷ்டப்படுறாங்க, குழந்தைகள் மாணவிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா பதுங்கு குழியில பதுங்கி இருக்கும்போது அவங்க மேல குண்டு போட்டு கொல்லக்கூடிய ஒரு நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்குது. இதை பற்றிய தினசரி செய்திகள் வரும்போது நம்முடைய நெஞ்சமெல்லாம் பதபதைக்குது. இப்படி இருக்கும்போது தினசரி உணவு இல்லாம அங்க செத்து கொண்டிருக்கிற நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளுக்காக ஒரு நாள் நம்ம உணவு இல்லாம இருந்தா செத்து போயிடுவோமா, வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நாளாவது அடையாள உண்ணாவிரதம் இருந்து இந்த அரசாங்கத்தை வலியுறுத்துவோம்னு சொல்லிட்டு அன்றைக்கே ரசிகர் மன்றத்தை அழைத்து உண்ணாவிரதம் இருந்தக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்முடைய தலைவர். அன்றைக்கு அவர் அரசியலுக்கு வருவாரான்னு யாருக்கும் தெரியாது, அன்றைக்கு அவர் கட்சி துவங்குவாரான்னு யாருக்கும் தெரியாது, அன்றைக்கு இப்பேற்பட்ட உச்ச நட்சத்திரமாக திரையில மிளிர்வாரான்னு அவருக்கு யாருக்கும் தெரியாது. ஆனா தன்னுடைய மனதார அந்த தமிழ் மக்களுக்காக அன்றைக்கே ஒரு உண்ணாவிரதம் இருந்தவர். அதே போல நடிகர் சங்கத்தின் சார்பாக அந்த காலகட்டத்தில் உண்ணாவிரதம் நடந்துச்சு, அதுலயும் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு அவருடைய பேசிய விஷயங்களை நீங்க பார்க்கணும். அன்றைக்கே அவர் சொன்னார், நீங்க வந்து எல்லாரும் ரசிகர்கள், என்னோட ரசிகர் மட்டும் இல்லாம எல்லா ரசிகர்களுமே பிரதமருக்கு வந்து தந்தி எழுதுங்க, தந்தி எழுதி அங்க போர் நிறுத்தம் நடைபெறணும், அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் பாதுகாப்பாக இருக்கணும், அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, பிரதமருக்கு தந்தி அடிச்சு அனுப்புங்க, 1 கோடி தந்திகளாவது அனுப்புங்கன்னு சொல்லி வலியுறுத்திய ஒரு தலைவர் நம்முடைய தலைவர். மிக தெளிவா சினிமாவில் இருக்கும்போது அவர் நடிகராக இருந்த காலகட்டத்திலேயே ஒரு மனிதாபிமானத்தோடு இந்த தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யணும், ஏன்னா நம்மை வந்து ஒரு நடிகராக ஏற்றுக்கொண்டு ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம திரும்ப செய்யணும்னு மனது கொண்ட ஒரு தலைவர். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மேயராக இருந்தபோது சென்னையில வெள்ளம் வரும்பொழுது அந்த மக்களுக்காக அரிசி மூட்டை வாங்கி கொடுத்ததுல இருந்து அன்றைக்கு காலகட்டத்தில இருந்தே அவர் செயல்பட்டு இருக்கார். தலைவர் மட்டும் கிடையாது, அன்றைக்கு இருந்து தோழர்களுமே பாத்தீங்கன்னா ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம், அதுக்கப்புறம் மக்கள் இயக்கம், மக்கள் இயக்கம் தான் இன்றைக்கு கட்சியாக மாறி இருக்கு. இவங்க சொல்றது போல ஏதோ 2 ஆண்டுல வந்து கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சரை நோக்கி போறோம், பதவியை நோக்கி போறோம் கிடையாது. 30 ஆண்டு கால பணி, 30 ஆண்டு காலமாக செயல்பட்டு இருக்கிறோம். அந்த 30 ஆண்டு காலோட பரிமாண வளர்ச்சி தான் இன்றைக்கு வந்து நம்ம இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கழகத்துக்கு வந்திருக்கிறோம்.
நீங்க சொல்ற மாதிரி நடிகரா இருக்கும்போது, நற்பணி இயக்கமா இருக்கும்போது, மக்கள் இயக்கமா இருக்கும்போது விஜய் அவர்களே கலந்துகிட்டாருங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுவும் அந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு 2 ஜாம்பவான் கட்சிக்கிட்ட எதிர்த்து அவர் இன்னும் போட்டி போடுறதுக்கு தயாரா இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்ல அவர் கலந்துக்கலாம் இல்லையா? இந்த ஃபங்க்ஷன்ல அவர் கலந்துகிட்டு அவர் ஒரு உரையாற்றினாரோ இல்ல அவர் வந்து ஒரு விஷயத்தை கலந்துட்டா அது எவ்வளவு பெரிய பேசும் பொருளா இருக்கும்?
இல்ல, இன்றைக்கு ஈழத்தமிழர்களுக்காக அந்த நினைவேந்தல் நடத்தும் பொழுது அவர்களை மனமாற அந்த நினைவேந்தலை நம்ம நினைவுபடுத்தி பார்க்கிறோம். அவர்கள் இந்த மண்ணுல வந்து ஒரு விதையாக விதைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம வந்து சொல்றோம். நம்முடைய வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கல்களையும் அந்த இடத்துல தெரிவிக்கிறது தான் நம்மளுடைய வேலை. அதை வந்து அரசியல் மயப்படுத்தக்கூடிய வேலை நம்மளுக்கு கிடையாது. அதை வைத்து ஒரு அரசியல் செய்யக்கூடிய வேலை நம்ம கட்சியில என்றைக்குமே கிடையாது. இன்றைக்கு நீங்க வந்து தலைவர் அவர்கள் வரல அப்படின்னு நம்ம கேட்கிறதை விட இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் தன்னை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களையும் ரசிகர்களையும் குடும்பத்தினரையும் இந்த நினைவேந்தல்ல கலந்து கொள்ள வைத்ததுக்கான பெருமை எங்க தலைவர் தான் சார்.
இதுல நீங்க குறிப்பிட்டு சொல்ற, குறுக்கிடுக்கு மன்னிக்கணும், இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா ஈழங்கிறது ஒரு மிகப்பெரிய அரசியல் இல்லையா? அந்த ஈழத்தை அரசியலை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். இன்றைக்கும் அந்த ஈழத்தை வந்து அரசியலா வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசப்பட பொருளா இருக்கு. இன்றைக்கு விஜய் அவர்கள் மேடையில ஏறி இந்த ஈழ அரசியலை பத்தி அவர் பேசியிருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு எழுச்சியோ ஒரு புரட்சியோ உருவாக வாய்ப்பு இருக்கும்.
முதல்
ஏன்னா நீதிமன்றத்துல, உச்ச நீதிமன்றத்துல இலங்கை அகதிகள் அவங்க நாட்டுக்கே திரும்பி செல்லலாங்கிற ஒரு இதை கொடுத்திருக்காங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்புக்கும் எந்த ஒரு கண்டன குரலோ எதுவுமே எழும்பல. ஆனா இதை ஒரு மைய புள்ளியா வச்சிருந்து அவர் இது கலந்துக்கலாம் இல்லையா?
இல்ல, மிக தெளிவாக தலைவர் தன்னுடைய பாதையில இருக்கிறாரு. நீங்க சொல்றது போலதான் நீங்க வந்து இன்னைக்கு வந்து தலைவர் பேசல அப்படின்றத மட்டும்தான் நம்ம பார்க்கிறோமே தவிர்த்து, தலைவர் ஏன் வரலன்ற கேள்விகளை முன்வைக்கிறோமே தவிர்த்து அந்த பேத்தை வந்து நம்ம பார்க்கணும். எதை நோக்கி நம்ம சென்று கொண்டிருக்கிறோம், அவருடைய பிளான் என்ன அப்படின்றத பார்க்கணும். எதையுமே தலைவர் சிந்திக்காம செயல்பட மாட்டார். முதல்ல வந்து களத்துல ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஒவ்வொரு தொகுதிகள்லையும் இந்த நினைவேந்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்முடைய தோழர்களை செய்ய செய்து மக்களை வந்து அங்க வர வைத்து முதல்ல வந்து இதற்கான முதற்படியை எடுத்து வச்சிருக்கிறார்.
புரியுதுங்களா? அரசியல் கட்சி ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சு அதற்கான முதல் வேலையாக இன்றைக்கு மே 18 நம்ம நினைவேந்தல கொண்டு நீங்க கேட்கிற அத்தனையும் வருங்காலத்தில் நடக்க தான் போகுது. தலைவர் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பேசாம தவிர்க்கக்கூடிய ஒரு நபர் கிடையாது. எந்த ஒரு ஈவெண்ட்டையும் நடத்தாம இருக்க போறது கிடையாது. எல்லாமே அவர் செய்ய தான் போறாரு. ஆனா முதல்ல வந்து அந்த மாற்றங்கள் கீழே இருந்து வரணும். அந்த மாற்றங்கள் வந்து ஒரு வார்டுல இருந்து, ஒரு கிளை கழகத்துல இருந்து, ஒரு மாவட்டத்துல இருந்து, ஒரு தொகுதியில இருந்து, அந்த மக்கள் கிட்ட இருந்து தன்னெழுச்சியா வர வேண்டியது இருக்குது. சோ அதற்கு முதல்ல நம்ம அந்த மக்களோட மக்களா நிக்கணும். நீங்க வக்ஃபு சட்ட திருத்த போராட்டத்தை எடுத்துக்கோங்க. வக்ஃபு சட்ட திருத்தம் முதல் முதல்ல வரும்பொழுது தலைவர் முதல்ல சொன்னது என்னன்னா, அந்த வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிரான ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்துட்டு மாவட்டம் தோறும் நீங்க களத்துல போராடுங்கன்னு சொன்னார். யோசிச்சு பாருங்க, அன்றைக்கும் இதே கேள்விகள் தான் வந்துச்சு. ஏன் வந்து வக்ஃபு சட்டத்தை பத்தி அவர் ஏன் போராட்டத்துல கலந்துக்கல, அவர் ஏன் வந்து அந்த போராட்டத்துல எங்கேயுமே பேசல, அவர் ஏன் ஒரு இடத்துல கூட கலந்துக்கலன்னு இதே கேள்வியை தான் வச்சாங்க. ஆனால் அன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க நம்முடைய தோழர்கள் மாவட்ட வாரியாக போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டம் முடிந்த கையோடு நாங்க அப்படியே விட்டுட்டோமா? வெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்தோடு விட்டுட்டோமா? அடையாள ஆர்ப்பாட்டத்தோடு விட்டுட்டோமா? கண் துடைப்பு நாடகம் நடத்தி விட்டுட்டோமா? கிடையாது. தலைவர் என்ன பண்ணாரு? அவர் பேசலனா கூட சட்ட ரீதியாக ஒரு சட்ட போராட்டத்தை துவங்கினார். அதை நம்ம பார்த்துருவோம். அதாவது எங்களோட தலைவரோட ஸ்டைலே ஒரு டிஃபரெண்டான ஸ்டைலா இருக்கும். நீங்க ஏற்கனவே பார்த்த அரசியல் ஸ்டைல்ல, ஏற்கனவே பார்த்த அரசியல்வாதிகள் மாதிரி எங்களோட தலைவர் செயல்பட மாட்டாரு. ஏன்னா ஒரு புதுமையான அரசியல் நோக்கி தான் வரும். ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திட்டோம், ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டோம், நாங்க அன்னைக்கு ஃபுல் டே ஆர்ப்பாட்டம் நடத்திட்டோம், 6 மணி நேரம் ஆர்ப்பாட்டத்தை நிப்பாட்டிட்டோம், அதுக்கப்புறம் நாங்க வீட்டுக்கு போயிட்டோம், எங்க அரசியல் எப்பவுமே இருக்காது. தொடர்ச்சியாக அதற்கு எந்த வகையில போராடணுமோ, எந்த வகையில மக்களுக்கு தீர்வு காணணுமோ அந்த வகையை நோக்கி தான் எங்க தலைவர் போவாரு. அதனாலதான் நாங்க சொல்றோம், நீங்க வந்து எல்லா தலைவர்கள் மாதிரி எங்க தலைவர்கிட்ட எதிர்பார்க்காதீங்க. எல்லா தலைவர் மாதிரி ஏர்போர்ட்ல போகும்போது ஒரு பேட்டி, இறங்கும் போது ஒரு பேட்டி, கார்ல உட்காந்துக்கிட்டு ஒரு பேட்டி, கார்ல இருந்து இறங்கும் போது ஒரு பேட்டி எல்லாம் நீங்க எங்க தலைவர்கிட்ட எதிர்பார்க்க தேவையில்லை. இதை செய்தவர்கள் மக்களுக்காக எதுவும் செய்யலையே.
சரிங்க, நீங்க சொல்ற மாதிரி வச்சுக்கிடுவோம். உங்களுடைய செயற்குழு கூட்டத்தில் உங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னார், ஒரு வார்த்தையை சொன்னார். நான் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இறங்கி நான் நடந்து வந்திருந்தேன். எனக்கு வந்து வெளியே வர்றதுக்கு 45 நிமிடம் ஆச்சு. எல்லாரும் என்கிட்ட போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. எதுக்காக போட்டோ எடுத்துக்கிட்டாங்க? நானுங்கிறதுக்காக போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. தலைவரோட இருக்கிறனால தான் இந்த போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இந்த டிவிகேங்கிறது விஜய் அவர்களை மையப்படுத்தி மட்டும்தான் இருக்கு. இன்றைக்கு வரைக்கும் வேற யாரையும் மையப்படுத்தி கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த TVKல இருந்து ஒரு போராட்டம் நடத்துனா அது விஜய் அவர்கள் கலந்துக்கிட்டா தான் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். இல்லைன்னா வேற எந்த இடத்துல அது வேல்யூ பொருளா மாற்றப்படுது?
இல்ல, இன்றைக்கு வரைக்கும் நான் சொல்றேங்க, நீங்க சொல்ற கேள்விக்கு நான் வரேன். என்னன்னா, இன்றைக்கு TVK ஒரு போராட்டம் நடத்துது, ஒரு மாவட்டத்திற்குள்ள, ஒரு தொகுதியில, ஒரு வார்டுக்குள்ள ஒரு சிறிய போராட்டமோ, ஒரு ஆர்ப்பாட்டமோ, ஒரு தெருமுனை கூட்டமோ, இல்ல ஒரு நலத்திட்ட உதவியோ எது செய்தாலுமே மக்கள் அதை எங்க தலைவர் செஞ்சதாதான் பாக்குறாங்க. இது கள நிலவரம். ஏன்னா நாங்க இன்றைக்கு இல்ல, நீங்க ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு 2021க்கு பிறகாக ஊரக உள்ளாட்சி தேர்தல் ஒன்று நடந்துச்சு. அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் நீங்க பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய இதற்கு முன்பு நம்ம மக்கள் இயக்கமா இருக்கும் பொழுது நம்முடைய தோழர்கள் என்ன பண்ணாங்கன்னா சுயேட்சையா களமிட்டாங்க. களம் கண்டு 120க்கும் மேற்பட்ட இடங்களை ஜெயிச்சாங்க. அன்றைக்கு தலைவர் பிரச்சாரம் பண்ணல, அன்றைக்கு தலைவர் வந்து ஆதரவு தெரிவிச்சு அறிக்கை கொடுக்கல, அன்றைக்கு தலைவர் மக்கள்கிட்ட பேசல. ஆனா தலைவரோட முகத்தை மட்டுமே காமிச்சு அன்னைக்கு 120 இடங்களுக்கு மேல எங்களுடைய தோழர்கள் வென்றாங்க, சுயேட்சையாக நின்று வென்றார்கள். ஏன் இந்த ஃபார்முலாவை நம்ம சொல்றோம் அப்படின்னா, இங்க தலைவர் மட்டும் வரணும்னு அவசியம் கிடையாது. தலைவரின் பெயரால கீழே இந்த தொண்டர்கள் எந்த அளவுக்கு பணி செய்யறாங்க. ஏன்னா இன்றைக்கு வந்து தலைவர் மட்டுமே முகம் தெரிகிறான்னு நீங்க சொல்றீங்களா, அவர் கொடுத்த அடையாளத்தை வைத்துக் கொண்டு எத்தனை மாவட்ட செயலாளர்கள், எத்தனை தொகுதியில இருக்க பொறுப்பாளர்கள், எத்தனை வார்டுல இருக்க பொறுப்பாளர்கள் போய் மக்கள்கிட்ட போய் நீங்க செல்வாக்கு பெற்றிருக்காங்க, நீங்க போய் பார்க்கணும். அதை நீங்க போய் பாருங்க, களத்துல போய் பாருங்க. அதன் வெற்றி தான் நம்ம சொல்றோம். தலைவரோட முகத்தை மட்டுமே காமிச்சு யாருமே பிரச்சாரம் பண்ணாம 120 இடங்கள்ல ஊரக உள்ளாட்சி தேர்தலில் எங்களுடைய தோழர்கள் வெற்றி பெற்றாங்க.
அவர்கள் வெற்றி பெற்றதுக்கு பிறகாக தான் எங்க தலைவர் அவர்களை அழைத்து பாராட்டி புகைப்படம் எடுத்துக்கொண்டு அந்த லிஸ்ட் எல்லாம் வெளியில வந்துச்சு. ஸோ எங்களுடைய அரசியல் பேட்டர்னே வேற மாதிரி இருக்கும். நீங்க மற்ற கட்சிகள் போல எதிர்பார்க்கறது நான் தவறுன்னு சொல்லல, ஆனா எங்களுடைய பேட்டர்ன் ஒன்று இருக்கு, எங்களுடைய ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்கு. அதை எப்படி செய்யணுமோ அதை நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம்.
இல்ல, ஒரு அரசியல் கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சிங்கன்னா அரசியல் கட்சியோட தலைவருங்கிறது எப்பவுமே மக்களோட சேர்ந்தா இருக்கணும். நீங்க சொல்ற மாதிரி ஒரு நடிகரோ ஒரு நற்பணி மன்றமோ ஒரு மக்கள் இயக்க தலைவர்னா அது உங்களை மட்டுமே பரிசார்ந்து போயிருக்கலாம். இந்த அரசியல் கட்சி தலைவராக அவர் வந்துட்டாரு. இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவராக வந்ததுக்கு அப்புறம் ஒரு வருஷம் மேல நீங்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்க, ஒரு படம் ஷூட்டிங் முடிஞ்சோடனே அவர் களத்துக்கு வருவாருன்னு. ஜூன் மாசம், ஜனவரி மாசம் சொன்னீங்க, மார்ச் ஆச்சு, ஏப்ரல் ஆச்சு, இப்போ ஜூன் கிட்ட கொண்டு போயிருக்கீங்க. இன்றைய வரைக்கும் அவர் மக்களை சந்திக்கல, மக்களிடம் நேரிடமா அவரோட பரிச்சயம் எந்த பரிச்சயமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது மக்களோட பிரச்சனைகளை தெரியாத ஒரு தலைவர் இன்னைக்கு உங்களையும் அரசியல் படுத்தி ஆகணும். வாக்காளர்களை அரசியல் படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நிர்வாகிகளை அரசியல் படுத்த வேண்டிய கடமை ஒரு தலைவருக்கு இருக்கு இல்லையா? அப்போ எந்த நிர்வாகி எந்த அளவில் அரசியல் படுத்தப்பட்டிருக்காருன்னு ஒரு தலைவர் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
இன்றைக்கு நீங்க மக்களை வந்து தலைவர் சந்திக்கல, மக்களை போய் பார்க்கல, களத்துக்கே வரல அப்படின்ற வந்து திட்டமிட்ட ஒரு நரேட்டிவ் அது. இது தொடர்ந்து இணையதளங்கள்ல இந்த விஷயங்கள் பரப்பப்பட்டிருக்கு. நீங்க ஒரே ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு மக்களை சந்திக்காத, மக்களுடைய களத்துல போய் சேராத, மக்களுடைய இதயத்துல சேராத ஒரு தலைவரை மக்கள் இந்த அளவுக்கு வரவேற்பாங்களா? அவர்களை தலைவர் இன்றைக்கு ஒரு இடத்துக்கு போறாரு அப்படின்னா
அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரா வரவேற்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்றைக்கு வரைக்கும்
நீங்க எப்படி இல்லைன்னு சொல்றீங்க? அப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவராக, துணை முதலமைச்சராக, முதலமைச்சரின் மகனாக, இத்தனை ஆண்டு காலம் ஆண்ட ஒரு 50 ஆண்டு கால பழமையான, நாங்க மிகப்பெரிய கட்சி, இந்தியாவுக்கே முன்னோடியா இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்லக்கூடிய அந்த கட்சியில இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதே மாதிரி கோயம்புத்தூர் ரோட் ஷோ பண்ணும்போது ஏன் கூட்டம் வரல? அவரோட அரசியல் கட்சி தலைவர் தானே, ஒரு துணை முதலமைச்சர் தானே, திமுகவுடைய அடுத்த வாரிசா தானே மக்கள் பாக்குறாங்கன்னு சொல்றீங்க.
நீங்க இப்படி சொன்னீங்கன்னா அவங்க சைட்ல டிஎம்கே சைட்ல சொல்ற விஷயம் வடிவேலுக்கும் கூட்டம் வந்துச்சுங்க, விஜய்க்கும் கூட்டம் வந்துச்சுங்கிறாங்க.
ம் சரி, நீங்க சொல்றேன், நான் என்ன சொல்றேன்னா, வடிவேலுக்கு வர கூட்டம் கூட உதயநிதி ஸ்டாலினுக்கு வரலையா?
வடிவேலு வரும்போது இதே அளவுக்கு கூட்டம் இருந்ததா வந்து அவங்களும் பரபரப்பா சொல்லப்படுற விஷயம். இது சினிமாவோட மோகங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
அதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. சரி, வடிவேலு அவர்களுக்கு வர கூட்டத்தை சொல்றாங்கல்ல, அந்த கூட்டம் கூட சரி.
அவங்க சினிமா மோகத்தை பிரிச்சிடுறாங்க.
அப்ப சினிமா மோகத்தை பிரிச்சிடுறாங்க அப்படின்னா, MGR அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சினிமா பின்புலம் இருந்துச்சு. அவர் அரசியல்ல இருந்தார், அதற்கு முன்பாக நான் மறுக்கல. ஆனா MGR அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல சினிமாவில செல்வாக்கு இருந்துச்சு. அவருக்கு ஈக்குவலான அளவு செல்வாக்கு சிவாஜி கணேசன் ஐயாக்கு இருந்துச்சு இல்ல? அப்ப அன்றைக்கு MGR அவர்களை பார்க்க வந்த கூட்டம் ஏன் சிவாஜி கணேசன் ஐயாவை பார்க்க வரல? நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, ரெண்டு பேருமே திரையில ஈக்குவலா ஒரு இடத்துல இருந்தாங்க தானே.
அதற்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க.
அப்போ
ஆனா அதை இப்ப நம்ம இந்த விஷயத்துல சொல்லணும்.
நான் சொல்றேன் ஏன் அப்படின்னா, மக்கள் மிக தெளிவா இருக்கிறாங்க. நம்ம எந்த இடத்துல அதை பிரிச்சு பார்க்கணும் அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போலவோ இல்ல திமுக போலவோ மடத்தனமா வடிவேலு வச்சு நம்ம பிரிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஈக்குவலான ஆளை வச்சு நீங்க பிரிச்சு பாருங்க. MGR அவர்கள் திரைப்பிரபலம், சிவாஜி கணேசன் அவர்கள் திரைப்பிரபலம். ஆனா MGR அவர்களுக்கு வந்த கூட்டம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு ஏன் வரல அப்படின்னா, யார் அரசியல் ஆளுமை என்பது மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. யார் அரசியல்ல வந்து மிகப்பெரிய தலைவராக வர முடியும், நமக்கான தலைவராக வர முடியும், நம்மை காக்கக்கூடிய தலைவராக வர முடியும்ன்றத மக்கள் நம்பிக்கையை பெற்ற ஒரு தலைவராக MGR பார்த்தாங்க. அது வெறும் அரசியல் பிம்பம் மட்டும் கிடையாது. வெறும் அரசியல் பிம்பமாக இருந்தா சிவாஜி கணேசனுக்கு அதே கூட்டம் வந்திருக்கணும்.
சினிமால அரசியல் பேசுறது தலைவர் MGR அவர்களோட பழக்க வழக்கங்கள் ஓகேங்களா? சினிமால அவர் அரசியல் பேசும்போது அவர் ரசிகர்களும் ஆகட்டும், அவரை பின்பற்றுபவர்களாகட்டும், அந்த சினிமாவில் அவர் பேசின அரசியலை பின்பற்றி வந்தவங்க. இன்றைக்கு அரசியல் கள அரங்கிற்கு முன்னாடி திரு விஜய் அவர்கள் சினிமால பேசப்பட்ட அரசியல் என்ன நீங்க சொல்லுங்களேன்.
ஏன் சினிமாவில் அவர் என்ன அரசியல் பேசலன்னு சொல்றீங்க?
எந்த மாதிரியான அரசியல் பேசியிருக்கிறார்?
நீங்க இன்றைக்கு வந்து சினிமாவில விவசாயிகளுக்கான அரசியல் பேசியதாக இருக்கட்டும், ராணுவத்தில் நடக்கக்கூடிய அரசியல் பேசியதாக இருக்கட்டும், இல்லை வந்து 2G அலைக்கற்றைக்கான விஷயங்கள் பேசியதாக இருக்கட்டும், அதே போல சர்க்கார் என்ற படப்பிடிப்பின் மூலமாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு வாக்குகள் எப்படி பணத்திற்காக விற்கப்படுகிறது, எப்படியெல்லாம் வந்து இந்த ஆட்சியாளர்கள் வந்து அந்த வாக்கை வந்து பணமாக கொடுத்து வாங்கி கொண்டிருக்கின்ற விஷயமா இருக்கட்டும், தொடர்ந்து இதை பேசிட்டு வர்றாரு.
இது
இது சினிமாவில மட்டும் கிடையாது. அந்த இடத்துல நீங்க அதையும் பார்க்கணும். ஒரு சினிமா நடிகராக படத்தை நடிக்கிறாரு, கருத்து பேசுறாரு நீங்க கேட்கலாம். சினிமாவில மட்டும் கிடையாது, அவர் வந்து வெளியில தான் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள்லயும் பல்வேறு இடங்கள்ல இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஆட்சியில் நடக்கக்கூடிய அவல நிலைகளை பத்தி பேசியிருக்கிறாரு. அவர் எங்க பேசாம இருந்திருக்கிறாரு? ஏன் அன்றைக்கே வந்து பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கொண்டு வரும்போது ஒட்டுமொத்த நடிகர்களும் அதுக்கு ஆதரவு வச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எங்களுடைய தலைவர் என்ன பண்ணாரு? அன்னைக்கு ஒரு நடிகராக இருக்கும்போது வெளிப்படையாக வந்து என்ன சொன்னாரு? இதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து நீங்க சொல்றீங்க, ஆனா உங்களுடைய நோக்கத்தை விட பாதிப்பு பெருசாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கே அந்த விஷயத்தை எடுத்து சொன்னவர் தான் எங்க தலைவர். தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல சினிமாவுல மட்டும் கிடையாது, சினிமா சார்ந்த மேடைகள்ல ரியல் லைஃப்ல பேசும்போது அவர் அதை பேசிட்டு தான் இருக்கிறாரு. நீங்க சொல்றது போல இன்றைக்கு வந்து அரசியல்ல வந்து மக்கள் மிக தெளிவான விஷயம் இருக்காங்க. இன்றைக்கு வந்து எங்க தலைவர் சினிமாவில் அரசியல் பேசுறாரு பண்றாருன்றோம்ல, நீங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட தான் மாமன்னன் ஒரு மிகப்பெரிய படம் நடிச்சிட்டாரு, ஒரு காவியத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு பேசிக்கிறாங்க. அவர் பேசின அரசியல் கூட்டம் வந்திருக்கணுமா இல்லையா? ஏன் அவருக்கு இன்னைக்கு வரல? நீங்க இன்னைக்கு கோயம்புத்தூர்ல போய் எடுத்து பாருங்க, எங்க தலைவருக்கு தன்னெழுச்சியா ரோட் ஷோல வந்து மக்கள் நின்னாங்க. தலைவர் சென்னையில இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்ல மக்கள் கூட்டம் கூட்டமா நின்னாங்க. இவர் கிளம்பி வருவது வரைக்கும் அத்தனை மணி நேரம் காத்துட்டு நின்னாங்க. ஆனா திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு என்னாச்சு? கவர்மெண்ட் பஸ்ல பணத்தை கொடுத்து வெளியூர்ல இருந்து ஆட்களை கொண்டு வந்து அங்க நிக்க வச்சாங்க. அந்த கவர்மெண்ட் பஸ் வீடியோக்கள் அத்தனையுமே வெளில இணையதளத்துல இருக்கு, போய் பாருங்க. எங்களுடைய தலைவர் இன்டர்னலா எத்தனை மீட்டிங் போடுறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை இல்ல எல்லாமே நீங்க வெளில சொல்ற எதிர்பார்த்தா எப்படி?
நீங்க மாவட்ட செயலாளருக்கு நிர்வாகிகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதை விட தொண்டர்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதுதான் முரசொலி, அதுதான் நமது MGR, அதுதான் சீமான் அவர்களாகட்டும்.
அதை நான் சொல்றேன் முரசொலி வந்து நீங்க வந்து அதெல்லாம் ஒரு நான் என்ன சொல்றேன்னா, முரசொலி வந்து நீங்க சொல்றக்கூடிய பத்திரிகைகள் அந்தந்த கட்சிகளுக்கு தேவையான விஷயத்தை கொண்டு போறாங்க.
நான் வந்து அந்த கட்சிகள் ஃபாலோ பண்ற விதத்தை சொல்றேன். நான் அதுதான் சொல்றேன். நான்
எங்களுடைய தலைவர் டைரக்டாக எல்லா நிர்வாகி கூடயும் அதே மாதிரி கிளை மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு எல்லாத்தையும் பேசிட்டு தான் இருக்காரு.
எதை அரசியல் படுத்துறீங்க?
மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைன்னு எங்க கொள்கையை நாங்க கொண்டு வரோம். ஒரு கொள்கையின் அடிப்படையில தான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. நாங்க வந்து ஜாதிய பாகுபாடே பார்க்க கூடாது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பிறப்பால் அனைவரும் சமம் என்ற தத்துவத்தை எங்களுடைய தலைவர் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. இன்றைக்கு வந்து சாதிய ஒரு யாரையுமே வந்து ஒரு சாதிய அடிப்படையிலாக பார்க்கக்கூடாது, சாதிய ரீதியாக பிளவுபடுத்தக்கூடாது, ஒரு பாகுபாடு பார்க்கக்கூடாது. அது எல்லாமே மிக தெளிவா ஒரு கொள்கை ரீதியாக சித்தாந்தம் ரீதியாக எங்க தலைவர் வளர்த்து கொண்டு போயிருக்காரு. இன்றைக்கு நீங்க அம்பேத்கருடைய பிறந்த நாளுக்கு எடுத்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் அம்பேத்கர் அவர்களை கொண்டாட சொல்லி எங்க தலைவர் உத்தரவு போட்டார். தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய சாதிய பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியாம இருக்காது. எவ்வளவு பிரச்சனைகள் தென் மாவட்டம் நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியும், எவ்வளவு பிரிவினைகள் போயிட்டு இருக்குன்னு தெரியும். ஆனா எங்கள் தலைவர் சொன்ன ஒற்றை வார்த்தையில அத்தனை இளைஞர்கள் எப்படி அம்பேத்கர் அன்னைக்கு கொண்டாடினாங்க?
அப்ப இதுதான் அரசியல் மயப்படுத்துறது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வெறும் கொடியை பிடிச்சிட்டு போராடுறது மட்டும் கிடையாது.
அம்பேத்கர் எதுக்காக, அம்பேத்கரை எந்த காரணத்துக்காக கொண்டாடப்படணும்னு உங்க தலைவர் சொன்னாரா?
நாங்க மிக தெளிவா சொல்லிட்டு இருக்கோம், அம்பேத்கர் இந்த சமுதாயத்திற்காக
நீங்க குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு 5 தலைவர்களை உங்க கொள்கை தலைவராக வச்சிருக்கீங்க. நாங்க வரவேற்கிறோம், அந்த தலைவர்களை வந்து வரவேற்கிறோம். அந்த 5 தலைவர்களை கொள்கை தலைவராக வச்சுக்கிறதுக்கு விஜய் அவர்கள் இந்த கொள்கைக்காக நம்ம தலைவராக அவங்களை ஏத்திருக்கோம்னு சொல்லி அவங்க நிர்வாகிகள்கிட்ட சொல்லியிருக்காங்களா?
மாநாட்டுல மிக தெளிவா சொல்லிட்டாங்க.
ஒவ்வொருத்தருக்கும் என்னங்க சொல்லியிருக்கிறாங்க?
மாநாட்டுல மிக தெளிவா சொல்லியிருக்காரு. ஐயா பெரியார் அவர்கள் இந்த சமூக நீதிக்காக, பெண் விடுதலைக்காக எப்பேற்பட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாரோ அதற்காக நம்ம ஒரு கொள்கை தலைவராக எடுத்திருக்கிறோம். ஐயா அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்த சம உரிமைக்காக, மக்கள் அனைவருக்கும் அனைத்தும் சமமாக கிடைக்க வேண்டும் என்ற உரிமைக்காக போராடியவர். அவருடைய வழியில அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு நம்ம பயணிக்கிறோம். ஐயா காமராஜர் அவருடைய நிர்வாகத்திறன், எந்த விதமான ஊழலும் இல்லாம நேர்மையான நிர்வாகத்திறன் கொண்டதுனால நம்ம அவரை நம்ம கொள்கை தலைவராக ஏற்றிருக்கிறோம். அதே போல வந்து நீங்கள் சுதந்திர போராட்ட தியாகி அஞ்சலை அம்மாள் அவர்களை வந்து அவர்களுடைய தியாகத்தின் துவாரால் நம்ம கொள்கையை எடுத்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே போல தமிழகத்திலே ஒரு வீராங்கனையாக, தமிழக வீராங்கனையாக இருக்கக்கூடிய நம்முடைய கொள்கை தலைவி எடுத்திருக்கோம்ல. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க நமக்கு எடுத்துக்கிட்டா அவங்களோட வீரம், அந்த வீரம், நம்மளுடைய போர் திறன், அதற்காக தைரியத்திற்காக அதெல்லாம் நம்ம அடிப்படையா வச்சு நம்ம எடுத்துக்கிறோம். சோ இத்தனை விஷயங்களை வேண்டாம் நம்ம கொள்கை தலைவர்களாக எடுத்திருக்கிறோம். அதே போல இந்தியாவிலேயே ஒரு மகளிரை கொள்கை தலைவராக வைத்திருக்கக்கூடிய கட்சி நம்மளுடைய கட்சி தான். மகளிருக்கு சம உரிமை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம், மகளிரை ஈக்குவலா பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இத்தனை விஷயங்களை கொள்கை தலைவராக எடுத்து நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கொள்கை ரீதியாக எங்களுடைய தோழர்களை எங்கள் தலைவர் மிகச்சரியாக வழிகாட்டி கொண்டிருக்கிறார்.
தவெகவோட துணை பொதுச் செயலர் திரு நிர்மல்குமார் அவர்கள் வந்து இடையில ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். பாரதிய ஜனதா கட்சியோட எங்களுடைய கூட்டணி இல்லை அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதற்கு வந்து தமிழிசை அவர்கள் வந்து இது விஜய் அவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை, நிர்மல்குமார் அவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை இல்லைங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதே போல வந்து இந்த கேள்வியை வந்து அக்கா தமிழிசை ஏற்கக்கூடாது. இந்த கேள்வியை அக்கா தமிழிசை அவர்கள் கேட்கக்கூடாது. இல்ல, எங்கள் தலைவர் தான் உங்களுக்கு பேசணும்னா அப்போ உங்க தேசிய தலைவரை கேட்க சொல்லுங்க, உங்களுடைய மாநில தலைவரை கேட்க சொல்லுங்க. நீங்க ஏன் கேட்கறீங்க? அப்போ உங்களுக்கு மட்டும் யார் வேணா கேள்வி கேட்கலாம், நாங்க பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆனா நாங்க சொல்றதை மட்டும் எங்க தலைவர் மட்டும் சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? அப்ப இது எந்த விதமான அரசியல் நிலைப்பாடு? உங்களுக்கு ஒரு மீடியா கவனம் தேவை, ஒரு விமர்சனம் வைக்கணும்னா நீங்க என்ன வேணா வச்சுட்டு போலாமா? அவர் எங்களுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்காரு, எங்களோட நிலைப்பாட்டை சொல்லிக்கிட்டு இருக்காரு. எங்க தலைவர் மாநாட்டிலேயே மிக தெளிவா நிலைப்பாட்டை சொல்லிட்டாரு. எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, இவர்கள் எதிர்த்து தான் களமாட போறோம்னு சொல்லிட்டாரு. கொள்கை எதிரி பாஜகன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட்டணி இல்லைன்னு சொல்லணும், கூட்டணி இல்லைன்னு சொல்லணும், அதுவும் தலைவர் தான் வந்து சொல்லணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அப்ப அந்த கேள்வி நீங்க கேட்காதீங்க. உங்களுடைய தேசிய தலைவர் வந்து கேட்க சொல்லுங்க, உங்களுடைய பிரதமர் வந்து கேட்க சொல்லுங்க, உங்களுடைய மாநில தலைவர் வந்து கேட்க சொல்லுங்க. உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு கேட்கறதுக்கு? நீங்க கேட்கற கேள்விக்கு நாங்க ஏன் பதில் சொல்லணும்?
ஏன்னா அவங்க தான் அவங்க அரசியல் கட்சி சார்பா இருக்கும்போது கூட்டணி கட்சியில பத்தி பேசக்கூடிய பொறுப்புல அவங்க இருக்கிறாங்க. தமிழிசை அவர்கள்
நான் சொல்றேன், எங்களுடைய கட்சியில நாங்க பொறுப்பாளர் நியமிச்சிருக்கோம், துணை பொதுச் செயலாளர் இருக்காரு.
நீங்க கூட்டணியை பத்தி பேசுறதுக்கு ஒரு பொறுப்பை இப்ப வரைக்கும் நியமிக்கல இல்லையா?
நாங்க எங்க துணை பொதுச் செயலாளர் பேசுறாருங்க, அதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? எங்க கட்சியினுடைய நிர்வாகத்துல இருக்காரு, மாநிலத்துல இருக்காரு, துணை பொதுச் செயலாளரா இருக்காரு, தலைவர் தான் நியமிச்சிருக்காரு. அப்ப அவர் சொல்றாரு, அதை ஏன் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க?
அது அவர் விஜய் அவர்களோட கருத்தாங்கிறத அவங்க கேட்கறாங்க இல்லையா?
அதுதான் சொல்றேன், உங்க கருத்துக்கு நாங்க ஏன் பதில் சொல்லணும்னு கேட்கறோம். அப்போ எங்க தலைவர் சொன்னாதான் நீங்க ஒரு கருத்தை ஏத்துப்பீங்கன்னா உங்களோட தேசிய தலைவர் கேட்கட்டும், நாங்க அதுக்கு பதில் சொல்றோம்.
ரெண்டாவதாக நேற்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அஇஅதிமுக கூட நாங்க கூட்டணி கிடையாது, அஇஅதிமுகங்கிறது 4 தேர்தலாக தோற்கடிக்கப்பட்ட கட்சி, நாங்க கூட்டணி இல்லைங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. இதையெல்லாம் வந்து ஒரு துணை பொதுச் செயலாளர், ஒரு பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்றாங்க, விஜய் அவர்கள் சொல்லல. இது என்ன நடந்துட்டு இருக்கு கட்சியில?
ஏன் நீங்க வந்து அதான் சொல்றேன்ல, நீங்க மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து நீங்க எத்தனையோ பேர் பேசுறாங்களே, துணை பொதுச் செயலாளர்கள் பேசுறாங்க, கழக பேச்சாளர்கள்,
எந்த கட்சியிலையுமே இந்த கட்சியோடு நாங்க கூட்டணி இல்லைன்னு ஒரு நிர்வாகிகள் யாருமே பேச மாட்டாங்க.
ஏன் அதுதான் விஷயம். நீங்க வந்து இது வந்து புதுதா அறிவிக்கிறது கிடையாது, புரியுதுங்களா? கட்சியினுடைய முதல் துவக்க அறிக்கையிலே எங்க தலைவர் அறிவிச்சார். என்ன அறிவிச்சாரு? இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையான ஆட்சிகள் நடந்துட்டு இருக்குது. ஒன்னு வந்து மதப்பிளவாத ஆட்சி நடந்துட்டு இருக்கு, இன்னொன்னு வந்து ஊழல் மிகுந்த கலாச்சாரம் மிகுந்த ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்குது. இது ரெண்டுத்தையும் எதிர்த்து தான் நம்ம அரசியலுக்கு வரோம். இந்த ரெண்டுத்தையும் தூக்கி போட்டுட்டு மக்களுக்கு ஒரு நல்லாட்சி கொடுக்குற முதன்மை சக்தியா தான் நம்ம வரோம்னு எங்க தலைவர் மிக தெளிவா சொல்லியிருக்காரு. மதப்பிளவாத அரசியல்னு சொல்லும் போதே அது பாஜக தான் மொத்த பேருக்கும் தெரியும். ஊழல்வாத அரசியல் ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போதே அது திமுக தான் மொத்த பேருக்கு தெரியும். அன்றைக்கும் சொல்லிட்டாரு. மாநாட்டுல மிக தெளிவா சொல்லியிருக்கிறாரு, பாஜக நம்மளுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக மிக தெளிவா சொல்லிட்டாரு. அதற்கு பிறகாக அதிமுகவுடைய கூட்டணின்னு சொல்லிட்டு செய்திகள் எழும்போது ஒரு அறிக்கையும் கொடுத்தாரு. என்ன சொன்னாரு? நாங்க மிக தெளிவா சொல்றோம், அதிமுகவோட கூட்டணி என்ற பேச்சுவார்த்தை வருகிறது, அந்த செய்திகள் வருகிறது, இத்தனை சீட்டு அத்தனை சீட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படி பேசக்கூடிய எந்த செய்திகளுமே உண்மைத்தன்மை கிடையாது எங்க தலைவர் அறிக்கை கொடுத்தாரு. அதற்கு பிறகாக பல்வேறு மேடைகளை பேசும்போது சொல்லியாச்சு. அதே போல PK வரும்போது சொன்னதை வச்சு ஒரு விவாதத்தை கலப்புனாங்க. PK வந்து அறிவிச்சிட்டாரு அதிமுகவோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு. அதற்கு முன்பாகவே நாங்க அறிக்கை கொடுத்துட்டோம், எங்க தலைவர் அறிக்கை கொடுத்தாரு அதிமுக கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகாக இன்றைக்கு இஸ்லாமிய பெருமக்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் எங்க தலைவரை நோக்கி திரும்பும் பொழுது இவங்க என்ன பண்றாங்க, பாஜக அதிமுகவோட கூட்டணிக்கு போக போறாரு. அப்ப இந்த நரேட்டிவை நீங்க திரும்ப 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 செட் பண்ணிக்கிட்டு இருந்தா, எங்க தலைவர் ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு, அறிக்கையாவும் சொல்லிட்டாரு, மாநாட்டிலையும் சொல்லிட்டாரு, திரும்பவும் ஒரு தடவை அறிக்கை கொடுத்து சொல்லிட்டாரு. அப்ப எத்தனை தடவை உங்களுக்கு சொல்லுவாங்க?
ஏன் அந்த அறிக்கை அந்த கேள்வி அவங்க கேட்கிறாங்கன்னா, இப்போ பூத் கமிட்டி மாநாடு கோயம்புத்தூர்ல நடத்திருந்தீங்க, நாங்க எந்த சமரசமும் பண்ண மாட்டாங்க, ஆனா மக்கள் நலனுக்காக எந்த எல்லைக்கும் போக நாங்க தயாருங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தீங்க. அதுக்கு உண்டான அர்த்தம் என்னங்க?
மக்கள் நலனுக்காக எந்தவித போராட்டங்களையும் நாங்க முன்னெடுக்க தயார்.
எந்த போராட்டம் எடுத்தீங்க?
மாவட்ட ரீதியாக நாங்க சொல்றேன், வக்ஃபுக்கு போராட்டம் நடத்திருக்கிறோம். அதற்கு பின்பு நீங்க எடுத்து பாருங்க, நான் உங்களுக்கு வீடியோஸ் அனுப்புறேன் போடுங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த மாவட்டம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, தொகுதி சார்ந்த பிரச்சனைகளுக்கு, வேலை வாய்ப்பு பிரச்சனைகளுக்கு, பெண்கள் பாதுகாப்புக்கான பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்து வச்சு அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்கள் அந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக மக்களோட மக்கள் இன்னும் போராடிட்டு இருக்கிறாங்க. நான் வீடியோஸ் அனுப்புறேன் போடுங்க. எத்தனை மாவட்டங்களை போராட்டம் நடந்துட்டு அனுப்பி விடுறேன் போடுங்க. எல்லா மாவட்டங்களையும் போராட்டம் நடந்துட்டு இருக்குதுங்க. தலைவர் அதை எப்பயோ சொல்லிட்டாரு, அதை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல ஒன்று திரண்டு நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக போராடுறது போல ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்க போராடிட்டு இருக்கிறோங்க. எல்லா போராட்டங்களும் நாங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம், பண்ணாம இருக்கவே கிடையாது. எல்லாமே நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் மீடியாக்கள்ல வருவது கிடையாது.
நேற்று ஆதவ் அர்ஜுனா இன்னொரு விஷயங்களை பேசினார். அவர் என்னன்னா, வடக்காடு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் தொல் திருமா அவர்கள், அண்ணன் தொல் திருமா அவர்கள் போராட்டம் நடத்துறாரு, காவல்துறை எதிர்த்து பேசுறாரு, ஆனா மற்றபடி வேற எதுவுமே செய்ய மாட்டாரு, அவர் இன்னும் களத்துக்கு வர மாட்டேங்காருன்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தொல் திருமா அவர்களை பார்த்து சொல்றாரு. ஆனா விஜய் அவர்களை பார்த்து நீங்க ஏன் களத்துக்கு வரலன்னு சொன்னா அவர் வருவாருங்கிற வார்த்தையை சொல்றாரு.